Hi friends, welcome to Sai Kutty channel. Today முள்ளங்கி முட்டை பொரியல் தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ ரெசிபியை பார்க்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதில் சோம்பு போட்டிருக்கேன். இப்போ ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு சின்ன தக்காளியை ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்குவோம். காரத்துக்கு ஏற்ற மிளகாய் போட்டுக்கோங்க. நான் ஒரு மிளகாய் தான் போட்டிருக்கேன். ஏன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணுவோம், அதனால் ஒரு மிளகாய் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கினதும் முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கி ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இதை மாதிரி கட் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். இதை மாதிரி செஞ்சோம்னா உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் போடுறேன். இதை மாதிரி செஞ்சிங்கன்னா முள்ளங்கி சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ருவாங்க. முட்டையும் இது கூட சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது புளிக்குழம்புக்கு, ரசத்துக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துப்போம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கரம் மசாலா பிடிக்கல அப்படின்னா சோம்புத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள் இது மூணுத்தையும் கலந்து போட்டுக்கோங்க. அரை அரை ஸ்பூன் அளவுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்போதுமே முள்ளங்கி முட்டைக்கோஸ் இதெல்லாம் நான்வெஜ் ஸ்டைலில் செஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து முள்ளங்கியை வந்து மட்டன் குழம்புல போடுவாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நான் 2 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை நல்லா சுருங்கி வர அளவுக்கு. இந்த டயத்தில் உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது, அதனால நான் உப்பு போடலை. முள்ளங்கி முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சென்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.